வாந்தி எடுத்துட்டு இருக்க. நாலு நாள் ஆச்சு நீ சாப்பிட்டு. சாப்பிடாத, எதுவுமே சாப்பிடாத, தயவு செஞ்சு வச்சுடு அப்படியே. நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நான் அந்த இதை கொடுக்குறேன். இப்போ நீ உட்காந்து எழுத ஆரம்பிச்சிடு, மணி ஆகுது, டைம் இல்லை. உட்காந்து எழுத ஆரம்பி. எடுத்துட்டு வா, நோட் எடுத்து இங்கே கிட்ட வா,
தரல.
இங்கே எடுத்துன்னு வா, தலையை வாரிட்டு வா, சீக்கிரம் முடியும் ஹோம்ஒர்க்கை. வேலையை பாரு. ஓவியா கூட பேசியிருந்தா நீ ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சிடுவியா? முடியாதுல்ல? முடியாது தானே? ஆ, உட்காந்து எழுத போகலாம். என்னன்னு பாரு, பார்த்து எடு. ஃபஸ்ட்டு இந்த அனாவசியமாக பேசுகிற வரையும் நிறுத்திடு. யார் கூடயாவது அவங்க பேசுகிற உடனே நீ வாயை மூடி சும்மா வந்துடு. அவங்களுக்கு வேலை இருக்கா, அவங்களுக்கு வேலை இல்லை பேசுகிறாங்க. உனக்கு வேலை இருக்கா, நீ பேசாத. ஹோம்ஒர்க் ஃபஸ்ட்டு எழுதி முடி, மணி ஆகுது. எடுத்துன்னு வாங்க. எது வரைக்கும் எழுதியிருக்க? எடுத்துன்னு வா. இப்படிக்கா உட்காந்து எழுது. எனக்கு ஆ அந்த ஸ்டூலை அந்த இதை எடுத்துட்டு வா எழுதுறதுக்கு. இந்த துணியை வர துவைக்கல, எவ்வளோ வேலை இருக்குது. அந்த பொண்ணை கூட்டின்னு வந்து விட்டுட்டு ஏதாவது தொலைஞ்சி போயிடுச்சுன்னா அதை காணும் இதை காணும். இன்னைக்கு இதை எடுத்துன்னு வா, இதை எடுத்துட்டு வா.
யார் எடுத்து போயிட்டு?
ஸ்டூல் மேலே வச்சு இது எடுத்துட்டு ஃபஸ்ட்டு. எனக்கு இங்கே தைக்க முடியாது. இந்த லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ண, ஒரே கிளார் அடிக்குது. லைட்டே இல்லையா?
ஆஹா, வெயில் தான் காயுது.
சரி, வெயில் தான் காயுதா? சரி, எழுது உட்காந்து. இப்போ சாதத்தை போய் வச்சுட்டு வந்துடு. போய் துப்பிட்டு வாப்போ, போய் துப்பிட்டு வாப்போ. சளி.
எழுந்து உட்காந்து. இங்கே பாரு, ரோட்டில் சுற்றி நிற்கிறாங்கன்னா நான் உண்மையாலுமே சொல்கிறேன், அவங்க ஒன்று ஏதாவது ஒரு வேலைக்காக போகணும், புரியுதா? ஒரு கடைக்கோ இல்லை வேற எதுக்காவது போகணும். நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோ, சத்தியமாக அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லைன்னு தான் அர்த்தம். வேலை இருந்ததுன்னா ஓடுருவாங்க, ஐயோ எனக்கு இந்த வேலை இருக்கா அந்த வேலை இருக்குன்னு. அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லாதவங்க தான் நம்ம கூட வந்து பேசுவாங்க. அதே மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கோ, நம்ம போய் யார் கூடயாவது பேசினாலும் இவங்களுக்கு வேலை வெட்டி இல்லை நம்ம கூட வந்து பேசுறாங்கன்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. நான் தயவு செஞ்சு இந்த யார்கிட்டயும் பேசுகிற வேலையை வச்சுக்காத, உன் கூடயும் யாரையும் வந்து பேசுகிற அளவுக்கு நீ நடந்துக்காத. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் கூட நம்ம உட்காந்து படிக்கலாம், நம்ம எழுதலாம், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். ஆண்டவன் இருக்கான், வழிகாட்டுவான், என்றைக்குமே கை விட்டுற மாட்டான். இன்னைக்கு நம்ம நிலைமை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு மற்றவங்க போய் வெட்டியா பேசிக்க இது பண்ணிக்கணும் அது அந்த வேலை வச்சுக்கூடாது நம்ம என்றைக்குமே. ஃபர்ஸ்ட் அடுத்தவங்க கிட்ட போய் பேசுகிற வேலையை வச்சுக்காத, கண்டிப்பாக உன்னை வேலை வெட்டி தான் நினச்சிப்பாங்க உனக்கு. நான் இருக்க வரைக்கும் சொல்றேன்.